அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. அர்மேனியா போகும் இந்தியாவோட Pinaka Rockets எதற்காக? அமெரிக்க ராணுவத்தில் Trump எடுக்க போற ஒரு சர்ச்சையான முடிவு. ரஷ்யா வடகொரியா தொடர்பாக வெளியாகி இருக்கக்கூடிய சேட்டலைட் இமேஜஸ் அதில் என்ன இருக்கு இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். முதலில் பினாக்கா மல்டி பேரல் ராக்கெட் லான்ச்சர்களை அர்மேனியாவுக்கு நம்ம இந்தியா அனுப்ப தொடங்கியிருக்காங்க. மேற்கு ஆசியாவில் மத்திய கிழக்கு பகுதிக்கு பக்கத்திலேயே அமைந்திருக்கக்கூடிய நாடுகள்லாம் அர்மேனியா மற்றும் அஜர்பைஜான். ரெண்டு பேரும் பக்கத்திலேயே இருக்கக்கூடிய நாடுகள் அப்படிங்கிறதுனால இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையே கடந்த சில காலமாகவே மோதல் தொடர்ந்துகிட்டு இருக்கு. நகோர்னோ காராபாக் இந்த பிராந்தியத்தை யாரு கட்டுப்படுத்துறது அப்படிங்கிற விவகாரத்துல தான் இரண்டு தரப்புக்கும் இடையே கடுமையான மோதல் போக்கு நிலவி வந்தது. குறிப்பா இந்த விவகாரத்துல பாத்தீங்கன்னா கடந்த 2020 ரெண்டு தரப்புக்கும் இடையே சுமார் 45 நாட்கள் போர் கூட நடந்தது. அப்போது ரஷ்யா வந்து தலையிட்டதுக்கு அப்புறமா இரண்டு நாடுகளுக்கிடையே அமைதி ஒப்பந்தம் போடப்பட்டது. அதுவும் 2 ஆண்டுகள் வரைக்கும் தான் சண்டை இல்லாம இருந்தது. அதுக்கப்புறமா அவ்வப்போது மோதல் தொடர்ந்துகிட்டு இருந்த நிலையில தான் கடந்த 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்திலிருந்தே இரண்டு நாடுகளுக்கும் இடையே மறுபடியும் மோதல் அதிகரிச்சிருச்சு. இதனால அர்மேனியா அசர்பைஜான் நாடுகளுக்கு இடையே மறுபடியும் சண்டை ஆரம்பமாயிடுச்சு. அப்போதுதான் நம்ம இந்தியா பினாக்கா மல்டிபேரல் ராக்கெட் லான்ச்சர்களை அர்மேனியாவுக்கு அனுப்பி வைத்தாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாச்சு. ஈரானோட நூர்தூஸ் எல்லை வழியாக அர்மேனியாவுக்குள்ள கார்கோ வெஹிக்கல்ஸ் இருக்கும் இல்லையா, அதுல கொண்டுட்டு போயிருக்காங்க அப்படின்னும், ஆயுதங்கள் எடுத்துட்டு போறது யாருக்குமே தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வெவ்வேறு வாகனங்கள்ல அந்த ஆயுதங்களை எல்லாம் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அசர்பைஜான் அப்போது குற்றச்சாட்டு வச்சாங்க. அது தொடர்பான வீடியோவை கூட அவங்க வெளியிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் அபிஷியலா அசர்பைஜான் இதை வெளியிடல. அங்க இருக்கக்கூடிய சில தனிப்பட்ட அமைப்புகள் தான் வந்து இதை வெளியிட்டு இருந்தது. புனேவை சேர்ந்த தனியார் பாதுகாப்பு நிறுவனமான பாரத் ஃபோர்ஜ் தயாரித்த 155 mm 39 கேலிபர் பீரங்கிகளுக்கு வந்து அர்மேனியா ஆர்டர் கொடுத்திருந்தாங்க. அதே போல கடந்த 2022ஆம் ஆண்டு செப்டம்பர்ல இந்தியா கிட்ட இருந்து Pinaka multi barrel rocket launchers, anti tank missiles, அது போக வெடிமருந்துகளை வாங்குறதுக்கு இரண்டு நாடுகளிடையே 2000 கோடி ரூபாய் மதிப்புல ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு. 2022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பாத்தீங்கன்னா டெல்லியில டிஃபென்ஸ் எக்ஸ்போ நடந்தது. அப்போதுதான் இரண்டு நாடுகளுக்கும் இடையே இந்த ஒப்பந்தமே வந்து கையெழுத்தாச்சு. இதற்கு முன்னதா பாத்தீங்கன்னா அர்மேனியாவுக்கு கடந்த 2020ஆம் ஆண்டு நம்ம இந்தியா ரேடார் எக்யூப்மெண்ட்ஸை வந்து கொடுத்திருந்தாங்க. ஆனா உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட பினாக்கா ஏவுகணைகளை அர்மேனியாவுக்கு நம்ம இந்தியா கொடுக்கறது இதுதான் முதல் முறை. இந்த ஏவுகணைகள் உள்பட இந்தியா கிட்ட இருந்து drones, mid range surface to air மிசைல்ஸையும் கூட வாங்குறதுக்கு அர்மேனியா ஆர்வம் காட்டிட்டு இருக்காங்க. இந்தியா கிட்ட இருந்து வாங்கக்கூடிய ஆயுதங்களை அசர்பைஜானுடனான போர்ல கண்டிப்பா அர்மேனியா பயன்படுத்தும் அப்படின்னு தான் தகவல் வெளியாகி இருக்கு. சண்டையின் போது அசர்பைஜான் அதிகமா ட்ரோன்களை வந்து பயன்படுத்துறாங்களாம். அதையெல்லாம் விரைவாக தாக்கி அழிக்க வேண்டும் அப்படின்னா ராக்கெட் லான்ச்சர்ஸ் அவங்களுக்கு தேவைப்படுது. அதனாலதான் இதை வாங்குறாங்க.
பினாக்கா பார்த்தீங்கன்னா சோவியத் யூனியனோட BM-21 great அந்த சிஸ்டத்தை வச்சு தான் நம்ம இந்தியாவிலேயே இந்த ராக்கெட் லான்ச்சரை உருவாக்கியிருக்காங்க. 1999 கார்கில் போர்லேயே நம்ம இதை பயன்படுத்தியிருக்கோம். 12 லான்ச்சர்ஸ் இதில் வரிசையாக இருக்கும். 37 கிலோமீட்டர்லேருந்து 90 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய டார்கெட்டை தாக்கி அழிக்கக்கூடியது. இதனோட எஃபெக்டிவான ஃபயரிங் ரேஞ்சுன்னு எடுத்துக்கிட்டோம்னா 75 கிலோமீட்டர். கடந்த வாரம் கூட நம்ம இந்தியா பினாக்கா சிஸ்டத்தை வந்து வெற்றிகரமாக சோதிச்சு பார்த்துருக்காங்க. அர்மேனியாவுக்கு இந்தியா ஏவுகணைகள் உள்ளிட்ட ஆயுதங்களை விற்பனை பண்றதுக்கு பல்வேறு காரணங்களும் வந்து சொல்லப்படுது. அந்த வகையில முதல் காரணம்னு பார்த்தோம்னா மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலமா உள்நாட்டிலேயே உருவாக்கப்படக்கூடிய அந்த வெப்பன்ஸை வெளிநாடுகளுக்கு வந்து விற்பனை செய்யக்கூடிய ஒரு முயற்சியில நம்ம இந்தியா வந்து தீவிரமா இறங்கியிருக்காங்க. அதனோட ஒரு பகுதியாக தான் பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸ்க்கு நம்ம இந்தியா வந்து பிரம்மோஸ் ஏவுகணைகளை கொடுத்திருக்காங்க. அந்த வரிசையில தான் அர்மேனியாவுக்கும் பினாக்கா ரக ஏவுகணைகளை வந்து விற்பனை செய்யறாங்க நம்ம இந்தியா. அது போக ரெண்டாவதா காஷ்மீர் விவகாரத்துல இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டிருக்கக்கூடிய நாடுகள்ல ஒன்று தான் அசர்பைஜான். அதே மாதிரி கடந்த சில ஆண்டுகளாகவே இந்த காஷ்மீர் விவகாரத்துல துருக்கி நம்ம இந்தியாவுடைய நிலைப்பாட்டுக்கு எதிராக தான் இருக்காங்க. துருக்கி மற்றும் அசர்பைஜான் இந்த ரெண்டு நாடுகளுமே காஷ்மீர் விவகாரத்துல பாகிஸ்தானுக்கு தான் ஆதரவா நடந்துக்கிறாங்க, இந்தியாவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை வந்து எடுக்கிறாங்க. ஆக துருக்கி, பாகிஸ்தான், அசர்பைஜான் இவங்க 3 பேருமே கூட்டு சேர்ந்திருக்காங்க. 2017ஆம் ஆண்டு ஒரு ட்ரைலேட்ரல் அக்ரிமெண்ட் கூட போட்டிருக்காங்க. அது எதுக்குன்னா அந்த 3 நாடுகளுக்கு இடையே பாதுகாப்பு ஒத்துழைப்பை பலப்படுத்தணும், ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க உதவி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த ஒப்பந்தம். அர்மேனியாவுடனான போர்ல அசர்பைஜானுக்கு துருக்கி மற்றும் பாகிஸ்தான் இந்த நாடுகளெல்லாம் ஆயுதங்களை கொடுத்து உதவி பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பா துருக்கி அசர்பைஜானுக்கு அதிக அளவிலான இராணுவ உதவியை பண்ணது. அண்டை நாடுகளா இல்லை அப்படின்னாலும் கூட சமீபத்திய காலமாகவே அர்மேனியா, இந்தியா, அசர்பைஜான், பாகிஸ்தான் இந்த நாடுகளுடைய உறவு அப்படிங்கிறது ரொம்ப மறைமுகமா ஸ்ட்ராங் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க வல்லுநர்கள். அடுத்ததா அமெரிக்க அதிபரா trump தேர்வாகி இருக்கக்கூடிய நிலையில trump இப்போது தன்னோட நிர்வாகத்துல இருக்கக்கூடியவங்களை அவரே தேர்வு பண்ணிட்டு இருக்கார். இதற்கிடையே தான் யுஎஸ் ஆர்மி தொடர்பா ஒரு மிகவும் சர்ச்சைக்குரிய ஒரு முடிவு அவர் எடுக்க போறதா தகவல் வெளியாகி இருக்கு. இதற்கு சர்வதேச அளவுல எதிர்ப்பும் வரலாம் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. அப்படி என்ன முடிவு அவர் எடுக்கிறாரு, அதனோட பின்னணி என்ன அப்படிங்கிறது பற்றியும் பார்க்கலாம். அமெரிக்க அதிபர் தேர்தலில் வென்றிருக்கக்கூடிய trump இப்போது தன்னோட நிர்வாகத்துல இருக்கக்கூடியவங்களை அவரை தேர்வு பண்ணிட்டு இருக்காரு. பல்வேறு பதவிகளுக்கும் அவர் தன்னோட ஆதரவாளர்களை தான் நியமிச்சிட்டு இருக்காராம். இதற்கிடையே தான் ராணுவம் சார்ந்து trump இப்போது மிக முக்கியமான முடிவை வந்து எடுக்க போறார். அதாவது அமெரிக்க ராணுவத்திலிருந்து திருநங்கைகள் மொத்தமாக வெளியேற்றப்படுவார்கள் அப்படிங்கிறது தான் அந்த திட்டமா.
கண்டிப்பா trump இந்த திட்டத்தை கொண்டுட்டு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டு ஊடகமான டைம்ஸ் வந்து செய்தி வெளியிட்டிருக்காங்க. அமெரிக்க நாடாளுமன்றத்துல இது வந்து தாமதமாகவே கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த நிர்வாக உத்தரவை வந்து அவர் பிறப்பிக்க போறதாகவும் கூறப்படுது. அதாவது trump இதை மசோதாவா கொண்டுட்டு வந்தா அதை நாடாளுமன்றத்தோட இரண்டு அவைகளிலுமே வந்து கண்டிப்பா நிறைவேற்றணும். அதே நேரம் நிர்வாக உத்தரவா அவர் வந்து கொண்டுட்டு வர்றாரு அப்படிங்கிற பட்சத்துல நாடாளுமன்றத்துல அனுமதி தேவை கிடையாது. உடனடியாகவே அதை வந்து அமல்படுத்த முடியும். அதிபர் தேர்தலில் வென்றிருக்கக்கூடிய trump அடுத்த ஆண்டு ஜனவரி 20ஆம் தேதி அதிபரா பதவியேற்க போறார். அதிபரா பதவியேற்ற உடனேயே அமெரிக்க ராணுவத்துல திருநங்கைகளுக்கு தடை விதிக்கக்கூடிய உத்தரவுல தான் அவர் வந்து கையெழுத்து போடுவாரு அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்க ராணுவத்தை பொறுத்த வரைக்கும் இப்போது 15,000 திருநங்கைகள் வந்து பணியாற்றி கொண்டிருக்காங்க. இந்த உத்தரவால அவங்க மருத்துவ ரீதியாக இராணுவத்துல பணியாற்ற தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லிதான் நீக்கப்படுறாங்க. அது போக இந்த உத்தரவால பாத்தீங்கன்னா மேலும் வரும் காலங்கள்ல அமெரிக்க இராணுவத்துல திருநங்கைகளே சேர முடியாத ஒரு சூழல் ஏற்படும். கடந்த சில காலமாகவே அமெரிக்க இராணுவத்துக்கு புதிய ஆட்களை சேர்க்கறதுல ரொம்பவே சிரமம் நிலவிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆக இந்த உத்தரவு அப்படிங்கிறது இன்னுமே அந்த விஷயத்தை கடினமானதா மாற்றிடும். தேர்தலுக்கு முன்பிருந்தே trump தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, ராணுவம் அப்படிங்கிறது போருக்கு தயாராக இருக்கணும், எப்பவும் தயாரா இருக்கணும். ஆனா அதுல கவனம் செலுத்தாம அமெரிக்க ராணுவத்துல வந்து பன்முகத்தன்மை வேணும், சமத்துவம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆட்சி வந்து கவனம் செலுத்தி கொண்டிருக்கு அப்படின்னு குற்றம் சாட்டியிருந்தார். இதற்கிடையே தான் அதிபராக பதவியேற்க போற trump மீண்டும் திருநங்கைகளுக்கு அமெரிக்க ராணுவத்துல பணியாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை விதிக்க போறாரு. இப்போது பல்வேறு நாடுகள், குறிப்பா ஐரோப்பிய நாடுகள் திருநங்கைகளுடைய உரிமை தொடர்பா தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கு. எனவே ட்ரம்போட இந்த முடிவுக்கு கண்டிப்பா சர்வதேச அளவுல கடுமையான எதிர்ப்பு வரும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா உக்ரைன் ரஷ்யா போர் 1000 நாட்களை கடந்து நடந்துகிட்டு இருக்கு. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் நடவடிக்கை அப்படிங்கிறது எப்போ உக்ரைன் அமெரிக்காவுடைய ஏவுகணையை ரஷ்யா மீது விட்டு தாக்குதல் நடத்தினாங்களோ அப்ப இருந்தே தீவிரமடைஞ்சிருச்சு. இரண்டு நாட்டு படைகளும் ட்ரோன்கள், ஏவுகணைகள் மூலமா தொடர்ந்து தாக்குதலை நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இதற்கிடையே தான் ரஷ்யாவால ஆக்கிரமிக்கப்பட்ட உக்ரைனோட நிலப்பரப்புக்குள்ள வடகொரியாவோட ராணுவ வீரர்கள் வந்து பாதுகாப்புக்காக போரிட்டு கொண்டு இருக்கிறதா செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் சில சேட்டலைட் இமேஜஸும் கூட வெளியாகி இருக்கு. அது என்னன்னா, ரஷ்யா மற்றும் வடகொரியா இடையே நடந்த பரிமாற்றங்கள் வந்து அதுல பதிவாகி இருக்காம். அந்த புகைப்படங்கள்ல ரஷ்யா தன்னிடம் இருக்கக்கூடிய அந்த ஆயில் பேரல்களை வடகொரியாவுக்கு சட்டவிரோதமா கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ரஷ்யா கிட்ட இருந்து வடகொரியா லட்சக்கணக்கான லிட்டர் கச்சா எண்ணெயை வந்து கொள்முதல் பண்ணியிருக்காங்க.
வடகொரியா மீது america பொருளாதார தடையை விதிச்சிருக்கு. இதனால வடகொரியா இந்த கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்யறதுல ரொம்பவே சிக்கலை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா வடகொரியா தன்னோட ராணுவ வீரர்கள் ஆயுதங்களை எல்லாம் ரஷ்யாவுக்கு ஆதரவா இந்த உக்ரைன் போர்ல ஈடுபடுவதற்காக அனுப்பி வச்சிருக்காங்க. இதுக்கு கைமாறாதான் விளாடிமிர் புதின் வடகொரியாவுக்கு கப்பல் மூலமா கச்சா எண்ணெயை சப்ளை பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது இந்த சேட்டலைட் இமேஜஸ் மூலமா தெரிய வந்திருக்கிறதா சொல்றாங்க வல்லுநர்கள். இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.